தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லிசை பாட ஆமா வில்லிசை பாட வந்தருள்வாய் திருமுருகா. கலகலப்பா பாட்டு பாடியே கலக்க வந்தோம் ஆமா கலக்க வந்தோம் தன்னே தானே. சுற்றுச்சூழல் பாதுகாப்பை வில்லிசையில் பாட வந்தோம். சுற்றுச்சூழல் பாதுகாப்பை வில்லிசையில் பாட வந்தோம். கற்ற தமிழ் மொழியாலே கலை விழாவில் ஆமா கலை விழாவில் கருத்துடனே பாட வந்தோம் பாட வந்தோம். அனைவருக்கும் வணக்கம் வணக்கம் வணக்கம். நாம இங்க சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அனைவரின் பொறுப்பு என்ற தலைப்பில் வில்லிசையில் பாட வந்திருக்கோம்.
என்ன சுற்றுச்சூழல்? எத்தனை சுற்றுச்சூழல்?
<laughs> அப்படி பிரிக்கக்கூடாது ஐயா. நம்ம சுற்றியுள்ள சூழல் ஆங்கிலத்தில் என்விரான்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க.
எனக்கு நல்லா தெரியும். என்விரான்மெண்ட்னா கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் கொடுக்குற மாத்திரை பேர் தானே.
நில்லு நில்லு, என்ன இன்னைக்கு ஒரே கிண்டலும் கேலியுமாவே கேள்வி கேட்குற?
பின்ன என்ன வள்ளி திருமணம், மகாபாரதம், ராமாயணம்னு கடவுளை பற்றி வில்லுப்பாட்டு நடத்தினா மக்கள் கழுகுல கேட்பாங்க. நீங்கள் சுற்று சூழல்னு சொல்கிறீங்களே, அதான் ஒரு காமெடியாக இருக்குங்க.
கடவுளும் இயற்கையும் ஒன்று ஒன்று, கடவுளும் இயற்கையும் ஒன்று ஒன்று, அத கருத்தா காக்கணும் கண்ணு கண்ணு, அத கருத்தா காக்கணும் கண்ணு கண்ணு. தம்பி, இவ்வளவு நாள் கடவுளோட பெருமையை பற்றி சொல்லிக்கிட்டே இருந்தோம். இப்போ கடவுள் நமக்கு கொடுத்ததை எப்படி காப்பாற்றணுங்கிறத பற்றி பாட வந்திருக்கோம்.
அண்ணே, என்ன காமெடி பண்ணுறீங்க? எனக்கு அந்த கடவுள் ஒன்றுமே தரல என்ன.
தெரியாம அறியாம பேசாத தம்பி. நம்ம தாங்கும் நிலத்தையும் நல்ல தண்ணி குளத்தையும், நம்ம தாங்கும் நிலத்தையும் நல்ல தண்ணி குளத்தையும், நமக்கு தானே கடவுள் நம்மளை நம்பி தந்தாரு, நமக்கு தானே கடவுள் நம்மளை நம்பி தந்தாரு. மாசற்ற நீரை மழையாக தந்தாரே, மாசற்ற காற்றை மரத்தில் இருந்து தந்தாரே.
மன்னிச்சிருங்கண்ணே, தெரியாம சொல்லிட்டேன்.
சரி விடு விடு. கடவுள் நமக்கு தந்த நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் இதெல்லாம் சேர்ந்ததுதான் சுற்றுச்சூழல். இதை நம்ம மாசுபடுத்தாமல் இருந்தாலே கடவுளுக்கு நாம் செய்கிற மிகப்பெரிய தொண்டாகும்.
கோயிலுக்கு பிளாஸ்டிக் பையில் போய் அர்ச்சனை பண்ணிட்டு அந்த பிளாஸ்டிக் பையை நிலத்தில் போட்டால் நிலம் மாசுபடுதே. இதனால் கடவுள் கோச்சுப்பாரா மாட்டாரா? இதை நம்ம யோசிக்கணுமா வேணாமா? அதனால் மங்கள மஞ்ச பைய எங்குமே பயன்படுத்து, மங்கள மஞ்ச பைய எங்குமே பயன்படுத்து, தங்கமான தண்ணீரை சிக்கனமாய் பயன்படுத்து, தங்கமான தண்ணீரை சிக்கனமாய் பயன்படுத்து, அங்கே இங்கே செல்வதற்கு சைக்கிளை பயன்படுத்து, அங்கே இங்கே செல்வதற்கு சைக்கிளை பயன்படுத்து, நல்ல காற்றை சுவாசிக்க நடவேணும் மரக்கண்ண, நல்ல காற்றை சுவாசிக்க நடவேணும் மரக்கண்ண, சூழலை காத்து வாழவே பழகு, சூழலை காத்து வாழவே பழகு. நீர், நிலம், காற்று இந்த மூணுத்தையும் முக்கியமாக மாசுபடுத்தாமல் இருந்தாலே பூமியும் வெப்பம் அடையாது, நம்ம பூமி சொர்க்கலோகமாக இருக்கும். நாம் எல்லாம் மகிழ்ச்சியாக வாழலாம் என்ற இந்த கருத்துடன் வில்லுப்பாட்டை நிறைவு செய்கிறோம். வாழிய பல்லாண்டு காலம், வாழிய பல்லாண்டு காலம். இந்த சுற்றுச்சூழல் பாதுகாப்பை சுற்றி நின்று கேட்டவர்கள், சுற்றுச்சூழல் பாதுகாப்பை சுற்றி நின்று கேட்டவர்கள் வாழியவே வாழியவே. சுற்றி நின்று கேட்டவர்கள் வாழியவே, சுற்றி நின்று கேட்டவர்கள் வாழியவே. இந்த பாட்டை எழுதி தந்த தங்கவேலு ஐயாவும் வாழியவே வாழியவே. SSSV ragam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்தவரும் என்றும் வாழியவே. எங்கள் நேயர்கள் எல்லாம் வாழியவே, அனைவரும் பல்லாண்டு வாழியவே. பெரியோருக்கும் தாய்மாருக்கும் எங்கள் நன்றி, எங்கள் நன்றி உரியதாகுக. வாழியவே வாழியவே வாழியவே.
தகதிமி தத்தாங்கு தகதிமி தத்தாங்கு தகதிமி தத்தாங்கு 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 ததிகிட்டகம் தா ததிகிட்டகம் தா ததிகிட்டகம் தா.